சென்னை கொளத்தூர் திருப்பதி நகரில் பாதாள சாக்கடை பணி செய்யும் போது விஷவாயு தாக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூரை சேர்ந்த குப்பன் என்பவர் மரணமடைந்தார். நேற்று மாலையிலிருந்து கொளத்தூர் V6 காவல் நிலையத்திலும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையிலும் தொடர் தலையீடுகளை நடத்தி வந்தோம். நேற்றைய தினம் மாநில பொதுச் செயலாளர் தோழர் பி. சுகந்தி அவர்கள் காவல்துறை அதிகாரிகளையும் பெரியார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவரையும் சந்தித்து விபரம் கேட்டிருந்தனர். இன்று காலை முதல் காவல் நிலையத்தில் தொடர் போராட்டங்களை நடத்தியதன் விளைவாக தற்போது 30 லட்சம் இழப்பீடு பெற்று தரப்பட்டது. நீதிக்கான போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வட சென்னை மாவட்ட செயலாளர் எம். ராமகிருஷ்ணன், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாநில செயலாளர் we. Janakiraman, மாவட்ட செயலாளர் எம். ராஜ்குமார், மாநில குழு உறுப்பினர்கள் we. Anandan, Madasamy, CPIM Kolathur பகுதி செயலாளர் ப. ஹேமாவதி, பொறுப்பாளர் கோபி மற்றும் கு. சுரேஷ்குமார், டி. வினோத் உள்ளிட்ட தோழர்கள் பங்கேற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களும் உடனிருந்தனர்.